மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் குளத்தூர்மணி அவர்களே, சோக தோழர்களே, நண்பர்களே, இந்த கூட்டத்தினை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இளந்தமிழகம் அமைப்பை சேர்ந்த பொறுப்பாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய எவிடென்ஸ் அமைப்பின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதி ஆணவ கொலைகள் தமிழகத்தில் புதிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அதை ஆங்கிலத்தில் ஹானர் கில்லிங்னு சொல்லுவாங்க. நேரடியாக தமிழ்படுத்தணும்னாக்க கௌரவ கொலைகள், சாதிய கௌரவ கொலைகள், இல்லை என்றால் சாதிய வரட்டு கௌரவ கொலைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இளவரசன் திவ்யா சம்பவத்துக்கு பிறகு 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி தருமபுரியில் நாயக்கன் கொட்டாய் நத்தம் காலனியில் 300 வீடுகள், தலித் வீடுகள் எரித்து சாம்பலாக்கப்பட்ட போது, அதற்கு பிறகு தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை சந்தித்தது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராமதாஸ் அவர்கள் தலித்துகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சவாலை விட்டார். நாங்கள் எல்லாம் 80%, நீங்கள் 20% என்று தலித் சமூகத்து மக்களை பார்த்து ஒரு எச்சரிக்கை விடுத்தார். தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பையும் உருவாக்கினார். அதில் தேவர் சங்கம், கவுண்டர் அமைப்புகள், இது போன்ற வன்னியர் அமைப்புகள், பல அமைப்புகள் இணைந்து தலித்துகளுக்கு எதிரான ஒரு கோஷத்தை முன்வைத்தது. அவர் ரொம்ப குறிப்பாக ஒரு வார்த்தை சொன்னார். இந்த தலித் பசங்க ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு எங்கள் பொண்ணுங்களெல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னாரு. கொளத்தூர் மணி அண்ணன் கூட இப்போ அதுக்கு பிறகு ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு தெரிஞ்சான்னு நினைக்கிறேன் கொஞ்ச நாட்கள். நான் எப்பயுமே ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கிற ஆள். பார்க்கும்போது ரொம்ப ஒரு அருவருப்பான ஒரு சொல்லாடல். காடுபட்டி குரு ஒருபடி மேலே போய் என் சாதிக்கார பொண்ணை யாராவது கையை கல்யாணம் பண்ணால் கையை வெட்டுவேன் அப்படின்னு சொன்னார்.
இந்தியாவில் ஒரு பெண்ணுக்கு 18 வயசு ஆச்சுன்னா, பொண்ணுக்கு 21 வயசு ஆச்சுன்னா, அவங்க வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு அவர்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு, வேற யாருக்கும் உரிமை கிடையாது. காடு வெட்டி குறுக்கு அது போன்ற உரிமை யாரும் கொடுக்கல. உன் சாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணா கையை வெட்டுற கொடுக்குற உரிமை அரசியல் சாசனத்தில் எங்கே அந்த ஆளுக்கு வழங்கலை. இது மாதிரிதான் ஒவ்வொரு சாதிக்காரனும் எடுத்து வீச ஆரம்பிச்சுட்டு இருக்கான். தமிழகத்தில் முதன் முதல்ல இந்த கௌரவ கொலை என்கிற வார்த்தையை, சாதிய வரட்டு கௌரவ கொலை என்கிற வார்த்தையை பயன்படுத்திய அமைப்பு எவிடென்ஸ் அமைப்பு. எங்களுக்கு அந்த வார்த்தையை முத முதல்ல பயன்படுத்தலாமா என்ற ஒரு யோசனை இருந்தது. சில நேரங்களில் சர்வதேசிய அளவுக்கு கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்றால் இதை ஒரு மெக்கானிசமாக பயன்படுத்திய வார்த்தை தான் கௌரவ கொலை. அப்போதைக்கு முத முதல்ல 2006 கண்ணகி முருகேசன் வழக்குக்கு பிறகு அது கூட சாதிய கொலைன்னு தான் பத்திரிகைகள் போட்டாங்க. இந்த காஸ்ட் மர்டர் அப்படின்னாக்க தமிழகத்தை தாண்டி அந்த பிரச்சனை வெளியில தெரிய மாட்டுது, சர்வதேச சமூகத்துக்கு தெரிய மாட்டுது. இன்னைக்கு தமிழ்நாடு பாருங்க, உலக அந்த மேப்பிங்ல சாதிய வரட்டு கொலைகள், ஆணவ கொலைகள் நடக்கிற பகுதி வந்து தமிழ்நாடு ஒரு மேப்பிங் காட்டுது. யூஎன் உடைய டெஸ்கில் எல்லாம் அது வாத்துக்கு இன்னைக்கு எடுத்துக்கிட்டு போறாங்க. ஒரு தலித் பையன் ஒரு சாதி இந்து பொண்ணை காதலிக்கிறான். ரெண்டு பேரும் தீவிரமா காதலிக்கிறாங்க. எதிர்ப்பு இருந்துச்சு. ஊரை விட்டு போறாங்க நிலக்கோட்டை பகுதியில். ஒரு 2 நாள் கழிச்சு அங்க தங்கியிருந்த அந்த 2 பேரும் தங்கியிருந்த இடத்த கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வராங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து நடக்குது. அந்த பொண்ணை கூட்டு போய் ஊர் மந்தையில நாய் சங்கிலியால கட்டி போடுறாங்க. அந்த பையனை அவங்க வீட்டுக்கு கூட்டு போக சொல்லிட்டாங்க. போயும் போயும் ஒரு பறையனோட நீ 2 நாள் இருந்துட்டு வந்துட்ட அது அப்படின்னு சொல்லி சங்கிலி போட்டு கட்டி போட்டு ஊரையே ஒயிட் வாஷ் பண்றான். கோவில வெள்ளை அடிக்கிறான், களி ஊடுறான், ஊர்ல வரி வசூல் பண்றான். 3 நாள் அந்த பொண்ணுக்கு சங்கிலியால கட்டி போட்டு நாய் தட்டுல சாப்பாடு கொடுக்குறான். 3 நாள் கடந்து ஒரு விஷ ஊசி போட்டு கொன்னுடுறான். நாங்கள் போகும்போது அந்த எலும்புகளை ஓடையில தான் பொறுக்கிட்டு வந்தோம். அதே மாதிரி சிவகுமார் மேகலான்னு ஒரு வழக்கு சிவகங்கையில். 2 பேரும் காதலிக்கிறாங்க, கடும் எதிர்ப்பு. 2 பேரும் புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போகிறாங்க. ஒரு வாரம் கடந்து கண்டுபிடிச்சி ரொம்ப ஆசையாக பேசி வாங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் சொல்லி கூட்டு வராங்க. இரவு 11 மணி. ஊரில் இறங்கின உடனே 2 பேரும் கூப்பிட்டு வராங்க. அப்படியே ஒரு மோட்டர் கொட்டா ஒன்று இருக்குது, அங்கேருந்து ஒரு 3 பேர் அருவா எடுக்கிறான். பின்னாடி இருந்து எடுத்து 2 பேரும் வெட்டுறான். சிவகுமார் ஸ்பாட்ல அவுட்டு. மேகலாவுக்கு ஒரு கடுமையான காயம், நம்ம கௌசல்யாவோட காயம்.
ஓடி போய் ஒரு புதரில் கிடக்கிறான். 12 மணி 12:30 மணி இருக்கும். எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. இது மாதிரி அங்கே உள்ள இளைஞர் ஒருத்தர் பேசுகிறாரு, ஐயா சார் எங்கள் ஊரில் இப்படி பண்ணிட்டாங்க, போலீஸ் வரமாட்டேறான். ஏன்னா அந்த ஊர் வந்து ஒரு மிகப்பெரிய சாதி வெறி பிடிச்ச ஊர், கள்ள சாராயம் உள்ள ஊர். நான் இரவு 12:30 மணிக்கு எஸ்பிக்கு பேசுகிறேன். எஸ்பி வந்து கொஞ்சம் தயங்குறாரு, பார்க்குறாரு. அதுக்கப்புறம் விரட்டி என்ன வரீங்களா இல்லையான்னு கடுமையாக சத்தம் போட்டு நாங்களும் ஸ்பாட்டுக்கு போய் 1, 1:30 மணிக்கு பார்க்குறோம். அந்த உள்ள கிடக்கிறா. தூக்கிட்டு வந்து மதுரையில் சிகிச்சை கொடுத்தோம் ஒரு 3-4 மாதம். அந்த ஊரில் மறுநாள் போய் நாங்கள் ஆய்வுக்கு போய் கேட்கும்போது சொல்கிறான், சிவகுமாரும் மேகலாவும் இந்த கிராமத்தை விட்டு வெளியே சென்ற பிறகு இங்கே இருக்க ஆம்பளைகள் யாரும் நாங்கள் மீச வச்சு நடக்க முடியல. சிவகுமாருடைய ரத்தத்தினால இந்த ஊர் சுத்தமாகி போச்சு. ஒரு கொலையை செய்துவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் சிவகுமாருடைய ரத்தத்தினால இந்த ஊர் சுத்தமாகி போச்சு அப்படின்னு சொல்ற அந்த வாதம் இருக்கு பாருங்க, கேட்கவே ரொம்ப அருவருப்பாக இருந்தது. அதே மாதிரிதான் அந்த ஸ்ரீபிரியா பத்திரகாளி, புதுசா சங்கர் கௌசல்யா கொலை மட்டும் நடக்கல. 2009ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி அதே மடத்துக்குளம் பகுதியில் நடந்திருக்கு. பத்திரகாளி தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஸ்ரீபிரியா தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு, எதிர்ப்பு இருந்துச்சு. இதே மாதிரியான கதைகள் தான். ஆல் உமன் சோசியல் இங்க எப்படி மடத்துக்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ற மாதிரி அங்க பழனி ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பேசுறாங்க, முடிக்கிறாங்க, எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் மடத்துக்குளம் வசிக்கிறாங்க. ஸ்ரீபிரியா அப்பா போறாரு வீட்டுக்கு, அவன் வேலைக்கு போயிட்டான். பத்திரகாளி போய் கூப்பிடுறாரு, மரியாதையை என் கூட வந்துரு. போயும் போயும் ஒரு தாழ்த்தப்பட்டனுடைய குழந்தை நம்ம வயிற்றுல வளர்றதா? ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேரா இருக்கு, நம்ம சாதிக்காரன் மதிக்க மாட்டான், உன்னால நம்ம குடும்ப பெருமையே போயிடுச்சு, மரியாதையா வந்துருன்றாங்க. வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு உறுதியா இருக்கு. போகும்போது அவங்க அப்பா சீனிவாசன் பூவு பழம்லாம் வாங்கிட்டு போறான். அந்த ஆள் வாங்கிட்டு போய் திண்ணையில வச்சிருக்கேன். கூட்டு பார்க்குறான், கூப்பிட்டு பார்க்குறான், அந்த பொண்ணு உறுதியா இருக்கிறான். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பின்னாடியே வரான், அருவா எடுத்து வெட்டி கொலை பண்றாங்க. அந்த சீனிவாசனை பார்த்து நான் கேட்டேன், உனக்கு எவ்வளோ பாசமாக நீ வளர்த்துருப்ப, அன்பா வளர்த்துருப்ப, இந்த பாசத்தை விட உன் சாதி பெருசா அப்படின்னு கேட்டான். அவன் சொன்னான், எனக்கு சாமியை விட சாதி பெருசு.
அப்படி என்றால் சாதியும் சாமியும் ஒண்ணுதான் அந்த நாட்டில். சாதியும் சாமியும் வேற வேற கிடையாது. அதனாலதான் பெரியார் வந்து சாமியும் செருப்பால் அடிச்சாரு, சாதியும் செருப்பால் அடிச்சார். இது ரெண்டுத்தையும் பிரிச்சு பார்க்க முடியாது. ஆக இதனுடைய இந்த வேரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஆணவ கொலைகள் தமிழகத்தில் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. ஏன், அடிப்படையா என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பெண்ணுடைய உடலை சாதியினுடைய தூய்மை நிறுவனமாக பார்க்கிற ஒரு பார்வை நம்முடைய சமூகத்தில் உண்டு. ஒரு பெண்ணுடைய உடல், ஒரு சாதியை நான் காக்கிறேன் அப்படின்னா அதை எதை கொண்டு அவன் ப்ரூஃப் பண்றது அப்படின்னாக்க, நான் ஒரு மகளை பெப்பேன், அந்த மகளுக்கு என் சாதிக்காரனுக்கு மட்டும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அப்படி கல்யாணம் பண்ணிக்கிற போதுதான் என் சாதி வளர்கிறது என்கிற ஒரு மித், ஒரு மாயை, ஒரு போலியான மாயை, இதுல தான் அவன் உழண்டுகிட்டு இருக்கிறான். இவனுக்கு ரெண்டு பாடங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒன்னு செய் அல்லது செத்துமடி. இந்த சாதி பெருமையை காட்டணும் அப்படின்னாக்க, ஒன்னு நம்ம சாதிகார பொண்ணு வேற ஒரு சாதிக்காரன், இன்னும் சொல்ல போனா தலித் சமூகம் தான் நேரடியாக சாதி வரட்டு கௌரவ கொலை எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு நான் தலித் பொண்ணை கல்யாணம் பண்ணா சாதி கௌரவ கொலை நடக்காது. ஒன்னு ரெண்டு இடத்துல நடந்திருக்கு, பெரும்பாலும் நடக்காது. பிரச்சனை எங்க அப்படின்னாக்க, ஒரு தலித் இளைஞன் சாதி இந்து பெண்ணை காதலிக்கிற போதோ திருமணம் செய்து கொள்கிற போதுதான் இந்த கௌரவ கொலை நடக்குது. அப்ப அவன் என்ன பண்றான், இந்த உடலை அவன் ஒரு தாழ்ந்த சாதிக்காரன் நம்ம பொண்ணை தொட்டுட்டான், இல்ல கல்யாணம் பண்ணிட்டா, நம்முடைய சாதி பெருமை தூய்மை கெட்டு போய்விட்டது அப்படின்னா அவளை கொல்லு, இல்லாட்டா நீ தற்கொலை பண்ணிக்கோ, அதான் செய் அல்ல செத்துமடி. இந்த ஃபார்முலாவை அவன் வைக்கிறான். இளவரசன் வழக்கில் நாகராஜ் செத்து போனதுக்கு அதுதான் கொடுக்கக்கூடிய சாதி குழுக்கள் கொடுக்கிற அழுத்தம். நீ வந்து எப்படி உயிரோட இருக்கலாம், ஆனா இந்த சாதியால 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரு கிராமத்துக்கு போறேன், வெயில் அடிச்சாம்பட்டின்னு அந்த ஊரை பார்க்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து பல சேரியை பார்த்திருக்கேன், பல காலனியை பார்த்திருக்கேன். ஒரு சாதி கலவரம் ஆன ஒரு ஊர். இவ்வளவு ஒரு பஞ்சமான ஒரு ஊரை நான் பார்க்கவே இல்லை. சோறு இல்லை, குடியிருப்பு சரியா இல்லை, பாத்திரங்கள் இல்லை, துணிமணி இல்லை. போய் உக்காந்துருக்கேன் திண்டுல. ஒரு அம்மா தண்ணி கொடுக்குறாங்க, தண்ணியை வாங்கி வச்சுட்டு நான் அந்த ஊரையே பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு கொடுமையான ஊரை நான், இப்படியாப்பட்ட ஒரு சேரியை காலனியை நான் வாழ்க்கையில இப்படி பார்க்கல. இவ்வளவு ஒரு மோசமான காலனி இருக்குமா இந்த நாட்டில் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கேன். அந்த அம்மா 2 நிமிஷம் கழிச்சு, தைரியமா தண்ணி குடிங்க, நாங்க ஒன்றும் எசி விட்ட ஆளுங்க இல்லை அப்படின்னுச்சு.
திங்கிறதுக்கு சோறு இல்லை, கொட்டுறதுக்கு கட்டுறதுக்கு கோவணம் இல்லை, ஆனா சாதியை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஒண்ணுமே இல்லை, ஆனா வரட்டு அந்த சாதி அது எவ்வளவு உள்ள ஆழமா ஊறி போயிருக்கு. அதனாலதான் எல்லாத்தையும் என்ன பண்றான், சாதிக்கான விஷயங்கள் எல்லாம் கொலை பண்றான். சங்கருடைய சம்பவம் நடந்த பிறகு அன்றைய இரவு 7, 7:30 மணிக்கெல்லாம் நான் அந்த ஸ்பாட்ல இருக்கிறேன். இரவு ஊரு பாருங்க, நம்ம ஊரெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமா இருந்துகிட்டு இருக்கு பாருங்க. நாங்க போய் ஆய்வு பண்ணிட்டு நைட்டு எல்லாம் ஊர் மக்கள் ஒரு 300 பேர் இருக்கிறாங்க. போலீஸ்காரன் வந்துட்டான், எல்லாம் வந்திருக்கிறான். முதல்ல அந்த கிராமத்துக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கே போய் பேசிட்டு இருக்கிறோம். என்னன்னே தெரியாம ஒருத்தன் தண்டாரா போட்டுட்டு இருக்கிறான். நாளை காலை 11 மணிக்கு நல்லடக்கம் செய்யப்படுகிறது சங்கரின் உடல்னு. இன்னும் பாடியை போஸ்ட் மார்ட்டம் செய்யல, வழக்கு பதிவு செய்யப்படல, எதுவுமே இல்லாம தண்டாரா போட்டிருக்கிற ஒரு நிலைமைதான். எவ்வளவு அவன்கிட்ட சொல்றேன், எஸ்சிஎஸ்டி ஆக்ட்னா என்னன்னு கேட்கறான் ஊர்காரன், நம்ம ஆட்கள். எஸ்சிஎஸ்டி ஆக்ட்னா என்னன்னு கேட்கறான். நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு, இதெல்லாம் ஒரு மோசமான கொலை, வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு, இதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும் இந்த பணத்தை வாங்குறதுக்கு, அப்படியான்னு கேட்கறான். அது இல்லாம முளைச்சு பொச்சிட முடியாதான்னு கேட்கறான். எவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலை இன்னைக்கு நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த சாதி அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே நிறைய வரலாறுல உண்டு. இந்த கன்னி சாமிகள், கன்னி தெய்வங்கள் எல்லாமே கௌரவ கொலையால் படுகொலை செய்யப்பட்ட சாமி தான். எட்டயாபுரத்தில் இருக்கக்கூடிய தீப்பாஞ்சம்மன் கோவில் யாரு கௌரவ கொலையால் படுகொலை செய்யப்பட்டது. தமிழகத்தில் உள்ள ஆய்வு பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 650 கன்னி சாமிகள், கன்னி தெய்வங்கள் எல்லாமே இங்க உண்டு. என்ன பண்ணிடுறான், கொலை செஞ்சுட்டு அந்த பொண்ணை சாமி ஆக்கிறது. ஒரு கொலையை பண்ணிட்டு அந்த பொண்ணு சாமி ஆக்கிறது. இது வந்து வரலாறு பூர்வமாக தமிழகத்தில் உள்ள கன்னி தெய்வங்கள் எல்லாமே கௌரவ கொலையால் படுகொலை செய்யப்பட்டவர்கள். இதுதான் வரலாறு. இப்ப இந்த கௌரவ கொலை இல்லது சாதிய வரட்டு கொலை, ஆணவ கொலை எப்படின்னா பேர் வச்சுங்க, இதுல 80% கொல்லப்படுவது யாருன்னு கேட்டாக்கா பெண்கள் தான். எந்த பெண்கள்? தலித் இளைஞருக்காக தன் உயிரையும் மாய்த்துக் கொள்கிற வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள், தலித் இளைஞருக்காக தன் உயிரையும் மாய்த்துக் கொள்கிற தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள், கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள். இந்த பெண்கள் எல்லாம் தலித்தாக இல்லாமல் இருந்தாலும் சரி, தலித் இளைஞர்களை காதலித்ததற்காகவும் தலித் இளைஞர்களை திருமணம் செய்து கொண்டதற்காகவும் கொல்லப்பட்டவர்கள். அதான்ப்பா சொன்னேன், உண்மையாலுமே குலசாமி என்று சொன்னா அது உங்களுக்கு சாமி இல்லடா, அது தலித் சமுதாயத்துக்கு தான் அந்த பெண்கள் சாமியாக இருக்க முடியும்.
அவ்வளோ ஒரு தியாகம் இந்த பொண்ணுங்க எதுக்காக? நிறைய நேரங்கள்ல தலித் இயக்கங்களுடைய தோல்வியை நான் கிரிட்டிக் வைக்கிறேன் இந்த இடத்துல. பையன் தலித்தா இருக்கிற பட்சத்துல கொன்னா மட்டும் நம்ம வர்றோமே, ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு தலித் பையனுக்காக அப்பா அவன் அப்பனாலையும் சித்தப்பனாலையும் மாமனாலையும் கொலை செய்யப்படும் போது எந்த தலித் இயக்கம் போவாது. ஏன்னா அங்க போக மாட்டோம். அப்பங்காரன் தானே கொலை பண்றான், குடும்பத்துக்காரன் தானே கொலை பண்ணப்படுறான். எங்கிருந்து இந்த போராட்டத்தை தொடங்குறதுன்ற சிக்கல் நம்மிடம் இருக்கு. இது நமக்கு உள்ள மிகப்பெரிய கிரிட்டிக். இதை ஒரு காஸ்ட் இஷ்யூ மட்டும் பார்க்க முடியாது, ஒரு ஜெண்டர் இஷ்யூ இதுல உள்ள இருக்கு. ஒரு பெண்ணிய பார்வை, பெண்ணிய சிந்தனையோடு கௌரவ கொலை நம்ம அணுக வேண்டியதாக இருக்கு. அந்த பொண்ணு யாருக்காக செத்து போறா? இந்த பையனுக்காக தானே செத்து போறா. போராட்டம் பெருசா எடுக்கிறது இல்லை. SC/ST act கூட போட முடியாது. ஏன்னா தேவர் பொண்ணை தேவர் தந்தை கொள்ளுவான். ஆனா எஸ்சி எதுக்காக கொள்ளுவானா? சாதியத்துக்காக கொள்ளுவான். ஆனா ஒரே சமூகம்ன்றதுனால SC/ST வழக்கு கூட இதில் போட முடியாது, சிக்கல் இருக்கு. கௌரவ கொலையை நாங்கள் ஒரு கணக்கு கொடுக்குறோம். இந்த 3 வருஷத்துல 81, இப்ப 82, இப்ப 83 ஆகி போச்சு. நாங்க ஒரு கணக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இது சாதி ரீதியாக வெளியில தெரிஞ்ச கொலைகள் மாதிரி எடுத்து கொடுக்குறோமே தவிர, ஆனால் பல கௌரவ கொலைகள் வெளியில தெரிவது கிடையாது. தமிழ்நாட்டில் 1000 பெண்கள் கொலை பண்றாங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும் மொத்தமா. அந்த மொத்த கொலையில 17 விழுக்காடு காதல் விவகாரமான கொலைகள். இவையெல்லாம் கௌரவ கொலைகளாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. 7000 பெண்கள் தற்கொலை செய்து கொள்றாங்க. அதுல 23% பெண்ணுடைய தற்கொலை வந்து காதல் விவகாரமான தற்கொலை. இது எல்லாம் கௌரவ கொலைகளாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதை நம்ம மறைச்சிடுறோம். அதுல என்ன பண்றான்? பொண்ணை கொன்னுட்டு சடலத்தை எரிச்சிருவான். சடலத்தை எரிச்சிட்டா 174 என்று சொல்லக்கூடிய சிஆர்பி சந்தேக மரணம் போடுவான். இல்லாட்டினா 202 என்று சொல்லக்கூடிய பிரிவுல காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்காமல் சடலத்தை எரித்ததாக வழக்கு. இந்த இரண்டு டெக்னிக்கல் ஆஸ்பெக்டை அவன் பார்ப்பான். இது ரெண்டும் ரொம்ப தந்திரமா பார்க்கறான். பாடி இருந்தா தானே நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும், எவன் செஞ்சாலும் செய்ய முடியும். இந்த சிக்கல் நீண்ட காலமா இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் கொத்து கொத்தா கொல்றான், எரிக்கிறான். உசிலம்பட்டியில எத்தனை பெண்கள், எத்தனாயிரம் பெண்களை கொன்றிருக்கான்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு பகுதியிலையும் பொண்ணுங்களை கொறிச்சு எரிச்சு சாம்பலாக்கி விடுவான். இந்த சாம்பல் எல்லாம் நிற்கும். பஸ் ஸ்டாண்ட்ல, பழக்கடையில, பேருந்து நிற்கிற இடத்துல, மருத்துவமனையில நிக்கிற சாம்பல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விமலாதேவி இருப்பா, ஒரு லட்சுமி இருப்பா, ஒரு ரேணுகாதேவி இருப்பா. பிள்ளைகளை கொன்னு கொன்னு எரிச்சு போடுறான். அதுக்கு அந்த சாதி குழுக்கள் முக்கியமா காரணம்.
வெக்கங்கெட்ட ஒரு நாடாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கான இது தன்னுடைய திருமண உரிமையை முடிவெடுக்கிற சாதாரண ஒரு உரிமை இது. இது சிவில் ரைட்ஸ் இது. ஆனா கொண்டுறான். இது டெக்னிக்கலா லீகலா இருக்கக்கூடிய சேலஞ்ச். அடுத்தது, இந்த வழக்கை யார் நடத்துவா? ஒரு தலித் அட்ராசிட்டிஸ் வழக்குனா தலித் கம்யூனிட்டி நடத்தும். டொமஸ்டிக் வயலன்ஸ்னாக்கா அந்த குடும்பம் நடத்துவாங்க. அப்பங்காரன் கொள்றான், மாமங்காரன் கொள்றான், சித்தப்பன் கொள்றான், உறவினர் கொள்றான், சாதி குழுக்கள் கொள்றான். வழக்கை யார் நடத்துவா? கவர்மெண்ட் நடத்தும். கவர்மெண்ட் 2 வருஷம் கழிச்சு பணத்தை தரலன்னா இன்ஸ்பெக்டர் விலைக்கு வாங்கிட முடியும், வழக்கை நடத்தவே முடியாது. இது எல்லாம் டெக்னிக்கலா இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலாக இருந்துகிட்டு இருக்கு. ஸ்ரீபிரியா பத்திரகாளி வழக்கை அடுத்த ஆண்டே முடிஞ்சு போச்சு. அக்யூட்டல், கன்வென்ஷன் கிடையாது, அக்யூட்டல் பண்ணிடுறான், விடுதலை பண்ணிடுறான். குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னு அடுத்த ஆண்டு 2009 சம்பவம் 2010 தீர்ப்பு வந்து போச்சு. நான் அவன்கிட்ட போய் கெஞ்சினேன், டேய் இது அப்பீல் போடு, முக்கியமான வழக்குன்னு. இந்த பையன் பயப்படுறான். எத்தனை பேரை காதுல ஊத்தி விஷத்தை ஊத்தி கொள்றான், எரிக்கிறான். இப்படிதான் இந்த நாடு போய் கொண்டிருக்கு. சட்டம், அரசு என்ன செய்யணும், சமூகம் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏற்கனவே நேஷனல் லா கமிஷன் 2011 unlawful assembly interference with freedom of matrimonial alliance என்று சொல்லக்கூடிய ஒரு டிராஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. அது சட்டமாக்குறதுக்கு அப்படி பார்லிமெண்ட்ல டேபிள் கூட பண்ணப்படலை. இது மட்டும் இல்லாமல் நேஷனல் விமன் கமிஷன் மத்திய அரசாங்கத்துக்கு இதற்கென்று ஒரு தனி சட்டம் கொண்டு வாங்கன்னு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அதுவும் அப்படி கடப்பில் இருக்கு. 2014ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கேட்டிருந்தது. அந்தந்த மாநிலங்கள்ல கௌரவ கொலை சம்பந்தமான நிலை அறிக்கை கொடுங்க, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கொடுங்கன்னு 22 ஸ்டேட் கொடுத்துருக்குறாங்க. எங்கெங்க மாநிலங்கள்ல கௌரவ கொலை நடக்குது. ஆனா தமிழ்நாடு அந்த 22 ஸ்டேட்ல கொடுக்கப்படலை. இதெல்லாம் இன்னைக்கு லீகலா இருக்கக்கூடிய சேலஞ்ச். அப்ப கௌரவ கொலைக்கென்று விரைவான ஒரு சட்டம் தேவை. சமூகத்துல வந்து இதை கூனி குறுகி வைக்கணும். இதுக்கு நிறைய பிரச்சாரங்கள் கொண்டு போக வேண்டியதா இருக்கு. நிலக்கோட்டையில ஒரு கல்லூரி வெக்கக்கேடானது. அந்த முதல்வர் சொல்றாங்க, எங்ககிட்ட வந்து 450 பேர் படிக்கிறாங்க முதலாம் ஆண்டு. அந்த 450 பேர்ல 180 மாணவிகள் கல்யாணம் பண்ணி தான் அனுப்பி வைக்கிறான். அந்த பொண்ணு காதலிச்சிடக்கூடாது கல்லூரிக்கு போயிடுச்சுன்னா. அப்ப கல்யாணம் பண்ணி அனுப்பிட்டாக்க அவ காதலிக்க மாட்டா. அப்ப பாருங்க, இந்த கௌரவம் என்ற வெறும் ஒரு கொலைகள், ஒரு தற்கொலை மட்டுமே இல்லை, குழந்தை திருமணங்களை ஊக்குவிக்குது. கல்யாணம் பண்ணி தான் படிக்க வைக்கிற சூழல் இருக்கு. இதனுடைய டைமென்ஷன் என்பது வெவ்வேறு இடங்கள்ல இது பிரிச்சு பார்க்கும். வெறும் அந்த அப்படி சாதியோட மட்டும் எடுத்துக்காது. அப்ப என்ன பண்றான், பிள்ளைக்கு நீ வந்து படிக்க போறியா, நம்ப மாட்டேன், அப்ப கல்யாணம் பண்ணி நீ காலேஜுக்கு போ.
இந்த கௌரவ கொலையினுடைய நார்த்தில் சொல்ற காஃப் பஞ்சாயத்து ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. ஹரியானா, பஞ்சாப், பீகார் அங்கெல்லாம் இந்த காஃப் பஞ்சாயத்து. அங்க இருக்கக்கூடிய காஃப் பஞ்சாயத்து என்ன சொல்றான்? ஹரியானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் ஓம் பிரகாஷ் சௌதாலா கூட சொன்னார். என்ன சொன்னார்னா, பெண்களுக்கான திருமண வயதை 18ல இருந்து 16ஆ குறைக்கணும். அப்படி யாரையாவது காதலிக்கிறதுக்கு முன்னாடியே அவளை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கௌரவ கொலை நடக்காது. எவ்வளவு புத்திசாலித்தனமான ஐடியா பாருங்க. கௌரவ கொலை நடப்பதற்கு காதலிக்கிறது தான். அப்ப 18ல இருந்து 16ஆ குறைக்கணுன்றத ஹரியானாவினுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் சொன்னார். ராமதாஸ் என்ன சொன்னார்னா, பெண்களுக்கான திருமண வயதை 18ல இருந்து 21ஆ மாத்தணும். அப்படியே நம்ம பொண்ணு காதலிச்சாலும் கட்ட பஞ்சாயத்து பண்ணி நம்ம சாதிக்காரங்களும் சேர்த்து வச்சிடலான்னு. ரெண்டும் ஒரு திட்டம் தான். இப்படிதான் இந்த சாதிவாதிகளுடைய போக்குகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக சமூகத்தில் தொடர்ச்சியாக சட்டம் சைடிலையும் நம்ம பலப்படுத்த வேண்டியது இருக்கு, லாபி பண்ண வேண்டியது இருக்கு, ஜுடிஷியலை பலப்படுத்த வேண்டியதா இருக்கு. நீதிபதிகள் தவறா சொல்ற நினைச்சுக்காதீங்க, பல நீதிபதிகள் முட்டாள்தனமா உட்கார்ந்துருக்கிறாங்க நீதிமன்றத்துல. என்ன நடக்குது என்ன போன எரும மாடு கணக்கா உட்கார்ந்துட்டு தீர்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் பல இடங்கள்ல வராங்க. எங்க ஒரு ஒரு கௌரவ ஒரு ஒவ்வொரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ற தம்பதியினரை கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிட்டு வெளியில கொண்டு வர்ற பொழப்பு இருக்கு பாருங்க, அது பெரிய சவாலான பொழப்பு. அதுவும் மதுரையில உட்காந்துட்டு நாங்க வேலை பார்க்குறோம் பாருங்க, ஒவ்வொரு டென்ஷனா இருக்கும். ஒவ்வொரு ஆளையும் போய் மேலே ஏத்தி கொண்டு வர்றதுக்கு வந்தாங்க. வைகோவுடைய சொந்தக்கார புள்ள, ரொம்ப நெருங்கிய சொந்தக்கார புள்ள ஒரு தலித் பையனை காதலிச்சிச்சு. பார்த்தீங்கன்னா மதிமுக காரனும் வரான், தேமுதிக காரனும் வந்து உட்காந்துருக்கேன் பஞ்சாயத்து பேசுறதுக்கு. நான் தான் சொன்னேன், மக்கள் நல கூட்டணியே முடிவாகி போச்சு, இதுல என்னடா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்கடா டே. அவன் அரசியல்லே சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, இதில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் காஷ்மீர்ல இருக்கிறான். கொண்டு போய் அதுல இந்த தலித் பயலுக பயப்படுவாங்க பாருங்க, பொண்ணுங்க கூட தைரியமா இருப்பாங்க கொஞ்சம், இவனுக்கு பின்னாடியே வருவாங்க, பாவம் பார்க்க பாவமா இருக்கு. இப்படிதான் சுத்தமாக இந்த நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. இது ரொம்ப ஒரு கடினமான சேலஞ்சான பணிகள். அது போலீஸ் ஸ்டேஷன்ல ஹேண்டில் பண்றதுல இருந்து கொண்டு வர்றதுல இருந்து ரொம்ப சவாலாக இருக்கு. அப்ப இந்த மாதிரியான தம்பதிகளுக்கு த்ரெட் இருந்துச்சுன்னா கண்டுபிடிங்க. நிறையா அண்ணன் கொளத்தூர்மணி அண்ணன் போன்றவர்கள் பல பேர் வந்து இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க, மகிழ்ச்சி. இது வந்து தொடர்ச்சியா நம்ம கொண்டு போக வேண்டியதா இருக்கு. பல இடங்கள்ல என்னன்னே தெரியாது, பயந்து பயந்து பல தம்பதியினர் வந்து எங்க போறதுனே தெரியாம இருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனைகள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இயக்கங்கள் அதை நம்ம வளர்க்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப உறுதியா அவனை தைரியப்படுத்த வேண்டியது இருக்கு. இது எல்லாம் தொடர்ந்து ஒரு பரப்புரையாக தான் இது கொண்டு போக வேண்டியது இருக்கு. இறுதியாக நான் ஒன்றை சொல்லிட்டு அமலா நினைக்கிறேன். இந்த இளவரசன் இதுல இந்த பையன் செத்து போய் புணமாக கிடக்கிறான் மார்ச் வரையில. அவங்க இளவரசனுடைய அப்பாட்ட போய் கேட்குறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்ட்டு. இருக்கிற சோகத்திலே பெரிய சோகம் புத்திர சோகம்னு சொல்லுவாங்க. பையன் செத்து போய் மார்ச் வரையில கிடக்கிற அந்த தருவாயில அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன கேட்கும்போது அவர் ஏதோ ஆவேசமா பேச போறாரு. நானும் பார்த்துட்டு இருந்தேன். திவ்யா என்னுடைய மருமகள் அல்ல, என் மகள். அந்த பொண்ணுக்கு மறுமணம் செய்ய வைக்க நான் தயாரா இருக்கிறேன்னாரு. பையன் இறந்து போய் கிடக்கிற தருவாயிலும் இன்னொரு பெண் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கிற மனசு இந்த ஏழை எளிய மக்கள்கிட்ட எப்பவுமே இயல்பாக உண்டு. ஆனா ராமதாஸ் ரத்த வெறி பிடிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நீ மனுஷனா, இளவரசனுடைய தந்தை மனுஷனா என்பதுதான் கேள்வி. இது போன்ற பரப்புரையை கொண்டு செல்ல வேண்டும், கூனி குறுகி நிற்க வேண்டும். செத்து போறாபார் தேவர் சமுதாய சேர்ந்த பொண்ணு, வன்னியர் சமுதாய சேர்ந்த பொண்ணு, அவங்களுடைய கால் சுண்டு விரல் இருக்கக்கூடிய அழுக்கை தொடுவதற்கு கூட இந்த மாதிரி சாதிவாதிகள் எவனுக்கு அந்த நாட்டில் உரிமை கிடையாது. ஒரு கதையை விட்டார் அந்த ஆள், ஒரு பெரிய கதையை விட்டான். எங்க சாதி பொண்ணுங்களை எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு. இது உண்மையான ஆய்வு பண்ணோம். நம்ம எப்பவுமே இது மாதிரியான நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாது, சும்மா வந்ததெல்லாம் பேசுறதுக்கு. இந்த ரால் சொல்றபடி உண்மையான்னு சொல்லும்போது தமிழ்நாடு முழுவதும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஏறி இறங்கணும் 4 வருஷமா. சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு அதனால் பாதிக்கப்படுகிற பெண்கள் என்ன சாதி, பாதிப்பு ஏற்படுத்துகிற ஆம்பளை என்ன சாதின்னு கணக்கு எடுத்து பார்க்கும்போது 84% பாதிக்கப்பட்டதுல வந்து தலித் பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விரட்டி விடுறான், கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாது, விரட்டி விடுறான். அந்த 16% இருக்கு பாருங்க, அதுல குற்றவாளிகள் தலித் ஆண்கள் கிடையாது, பிற்படுத்தப்பட்டவருக்குள்ள நாய்க்கர் பொண்ணை கோனார் பையன் ஏமாத்திருப்பான், கோனார் பொண்ணை வன்னியர் பையன் ஏமாத்திருப்பான், வன்னியர் பொண்ணை தேவர் பையன் ஏமாத்திருப்பான். 2% மட்டும்தான் தலித் ஆண்கள் அதுல குற்றவாளியாக இருந்தாங்க. ஆக இது இந்த அறிக்கை வெளியிட்ட பிறகு அன்றோடு ராமதாஸ் வந்து வாயம் மூடினார். இது சயின்டிபிக். யதார்த்தமாக அந்த அறிக்கையில அதிகமாக குற்றத்தில் ஈடுபட்ட ஆண்கள் நான் நினைச்சே பார்க்கல, வன்னியர் ஆண்களா இருந்தாங்க. யதார்த்தமா இருந்துச்சு அது. இது திட்டமிட்டோ இது நடத்தப்படலை. அந்த இதுல தனிப்பட்ட முறையில் இந்த ஆண்கள் அந்த ஆண்கள் நம்ம யாருமே குறை சொல்ல முடியாது, அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது. எத்தனையோ வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பல தோழர்கள் என்னோட உயிரோட பழகிற, உயிருக்கு உயிராக பழகிற தோழர் இருக்கிறாங்க, கவுண்டர் நண்பர்கள் இருக்கிறாங்க, தேவர் நண்பர்கள் இருக்காங்க. நான் ஒரு தலித் சமுதாயமாக இருந்தாலும் நான் பொண்ணு எடுத்துக்கிற இடம் வந்து ஒரு தேவர் சமுதாயம் தான். ஒரு தேவர் பொண்ணு தான் என்னுடைய மனைவி. எங்களுடைய எங்கள் மாமனார் வந்து ஒரு இடதுசாரி, அதனால அவங்க வீட்டில் பேசிப்பாங்க.
திலகம் வீட்டுக்காரரு நம்ம ஆளை திட்டுறதுன்னா திலகம் வீட்டுக்காரர்கள் அல்வா சாப்பிட்ற மாதிரி விட மாட்டாரு, ஒவ்வொரு ஊரா ஏறி இறங்கி பிரச்சனை பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் என்ன அப்படின்னாக்க சாதியோட சொல்லுவேன், நீங்க நட்பா வந்தீங்கன்னா என்னைக்கே நம்ம பாசமா பழகுவோம். ஆனா சாதியோடு வந்தோம்னு வச்சுங்க நம்ம கிட்ட அப்படிலாம் அந்த மாதிரி நம்ம ஒரு தைரியம் துணிச்சல் தேவை இந்த நாட்டில். அது அப்படிலாம் ஒன்றும் நம்ம துணிச்சலோடு இதை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. ஆகவே தோழர்களே, களப்பணி ஆற்றுவதன் மூலம், தொடர்ச்சியாக பரப்புரை செய்வதன் மூலம் சாதியவாதிகளை நீங்கள் குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கணும். இதுதான் வெற்றி. குற்ற உணர்ச்சிக்கு அவனை உள்ளாக்கணும், கேவலம் நினைக்கணும். ஒரு தலித்தா இருக்கிறவன் தான் சாதியை தன்னுடைய அடையாளத்தை சொல்வதில் வந்து எனக்கு பெருமைப்படணும். அவன் சொல்றான் அப்படின்னா நிறைய பேர் மறைப்பான். என்னன்னா இவனுக்கு உளவியல் சிக்கல் இருக்கு. ஒரு பிளாக் இஷ்யூக்கும் தலித் இஷ்யூக்கும் பிரச்சனை இருக்கு. ஒபாமா போய் I am a black அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, பார்த்தாலே அவருடைய கலர் கருப்பா இருக்குன்னு தெரியும். ஆனா தலித் கதிரா இருக்கிற நான் வந்து I am a Dalit, நான் என்னுடைய அடையாளத்தை சொல்ல வேண்டியது சாதி அடையாளம் கிடையாது. நீ தான் என்ன ஒடுக்குற, நீ தான் என்ன தாழ்த்தப்பட்டோன்னு சொல்ற, நீ தான் என்ன புறக்கணிக்கிறன்னு சொல்ற. நீ சொல்றது இருக்கும்போது நான் இந்த சமூகம் சொல்லி நீங்க சைலண்டா பாருங்க, கேட்டவன் வந்து ஓடி போயிடுவான். அதனால இதை கண்டிப்பாக பரப்புரை செய்யணும். பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி பகுதிக்கெல்லாம் நாங்கள் போகும்போது சொல்லுவாங்க, இந்த ஊர் நல்லா தான் சார் இருந்துச்சு, உங்களை மாதிரியான ஆளுங்க வந்த பிறகுதான் ஊரே போச்சு, நாங்கெல்லாம் அண்ணன் தம்பியாக பழகணும் அப்படின்னுவாங்க. அண்ணன் தம்பியாக பழகுறதுலாம் ஈஸி, மாமா மச்சானா பழக முடியுமா? இல்லைன்னா அதுலேயும் அண்ணன் அவராக இருப்பார், தம்பி நம்மளா இருப்போம், தாய் அவராக இருப்பார், புள்ள நம்மளா இருப்போம். இப்படியே தான் பிரித்து பேசுகிற விளக்கா இருக்கு. அப்படி பார்க்கறது அதான் அந்த அண்ணன் தம்பி பின்றதெல்லாம் ரொம்ப போலியான உறவு. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடு, இல்லை பையனை கொடுத்து பையனெடு, இதுதான் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது போன்ற பரப்புரையை தொடர்ந்து செய்ய வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.